அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையை தொடர்ந்து தேசிய மாநில பேரிடர் மீட்பு படை டெல்டா மாவட்டங்களுக்கு சென்றடைந்தது. வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறி அடுத்த 48 மணி நேரத்திற்கு வடகடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனையொட்டி மயிலாடுதுறை, கடலூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கு மீட்பு பணிக்காக தேசிய பேரிடர் மீட்பு படை சென்றடைந்துள்ளது. அதன்படி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பேரிடர் மீட்பு பணிகளில் ஈடுபடுவதற்காக அரக்கோணத்திலிருந்து கமாண்டர் தீபக் சில்லர் தலைமையில் துணை ராணுவத்தில் சிறப்பு பயிற்சி பெற்ற 30 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு குழு நாகப்பட்டினம் வந்துள்ளனர். மாநில பேரிடர் மீட்பு குழுவினர் 47 பேர் கொண்ட குழுவினர் வேதாரண்யத்தில் முகாமிட்டுள்ளனர். அதேபோல் அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்பு படையினர் சீர்காழிக்கு 30 பேரும் தரங்கம்பாடிக்கு 30 பேரும் வந்துள்ளனர். அதேபோல் உதவி ஆய்வாளர் சஞ்சீவ் தேஸ்வால் தலைமையில் 25 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படை வீரர்கள் கடலூர் சென்றடைந்தனர்.